இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.40 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகளில் எவை பெருக்கு தொடர் வரிசை ஆகும்? மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இது வந்து பெருக்கு தொடர் வரிசையா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து கூட்டு தொடர் வரிசை பார்த்தோம், இப்போ பெருக்கு தொடர் வரிசை. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் வந்து இப்போ 7ன்றது வந்து T1 எடுப்போம், 14ன்றது T2, அடுத்து T3, அடுத்து T4. சரிங்களா? இங்கே வந்து என்ன மாற்றி கண்டுபிடிப்போம்னா, இங்கே R equal முன்னாடி T2 minus T1 எடுத்தோம். இது கூட்டு தொடர் வரிசைக்கு. சரிங்களா? பெருக்கு தொடர் வரிசைக்கு R equal T2 divide by T1. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன வரும்? T3 divide by T2, அடுத்து T4 divide by T3, இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஃபார்முலா இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ பெருக்கு தொடர் வரிசையாக இல்லையான்னா ரெண்டும் நமக்கு வந்து கண்டுபிடிக்கும் போது ஆன்சர் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா பெருக்கு தொடர் வரிசை, வரலன்னா கிடையாது. சரிங்களா? செக் பண்ணலாமா? இப்போ T2 minus T1, நீங்கள் வேணும்னா T1 equal 7, T2 equal 14, T3 equal 21, இந்த மாதிரி நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ T2ஓட மதிப்பு என்ன? 14 டிவைட் பை T1ஓட மதிப்பு என்ன? 7. ஒரு 7 7, 2 7 14. இப்போ T2 divide by T1ஓட மதிப்பு என்ன? 2. சரிங்களா? அடுத்து பாருங்கள், T3 minus T2ஓட மதிப்பு. T3யோட மதிப்பு என்ன? 21 டிவைட் பை T2ஓட மதிப்பு என்ன? 14. கேன்சல் பண்ணலாமா? இப்போங்க 2 7 14, 3 7 21. அப்போ என்ன வரும் நமக்கு? 3/2. இப்போ ரெண்டுமே சமமாக இருக்குன்னா சமமாக கிடையாது. அப்போ நம்ம இங்கேயும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். T2 divided by T1 not equal T3 divide by T2. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இப்போ T4 divide by T3 நீங்கள் எடுத்து எழுதினாலும் சரி, நமக்கு எதனா ஒன்றுக்கு சமமாக வரலனா கூட அது பெருக்கு தொடர் வரிசை கிடையாது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்ட தொடர் வரிசை பெருக்கு தொடர் வரிசை அல்ல அப்படின்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 1/2, 1, 2, 4ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இது வந்து பெருக்கு தொடர் வரிசையாக இல்லையான்றது நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு T1ஓட மதிப்பு என்ன? 1/2, T2ஓட மதிப்பு என்ன? 1, T3யோட மதிப்பு என்ன? 2, T4ஓட மதிப்பு என்ன? 4. நீங்கள் எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே எடுத்து இது T1 T2 T3 அப்படியே எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலும் சரி. சரிங்களா? First T2 divide by T1, T2ஓட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை T1ஓட மதிப்பு என்ன? 1/2. இங்கே 1/2 வகுத்தில் இருக்குது. வகுத்தில் இருக்கிறது மேலே பெருக்கல்ல போகும்போது 1/2 இருக்கிறது 2/1 மாறுமா? இப்போ 1 இன்ட்டு 2 டிவைட் பை 1 வரும். கீழே இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறது தான் அர்த்தம்.
இப்போ 1 இன்ட்டு 1 சேம். இப்போ அடிமா ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு வந்து அப்படி பெருக்கிவோம். இப்போ 1 இன்ட்டு 2 என்ன ஆகும்? 2. ஏன்னா இங்கேயும் கீழே வந்து 1 போட்டலாம் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். ஸோ அப்படியே பெருக்கிட்டோம். T2 divide by T1ஓட மதிப்பு என்ன? 2. அடுத்து பாருங்கள், T3 divide by T2ஓட மதிப்பு. T3யோட மதிப்பு என்ன? 2 டிவைட் பை T1ஓட மதிப்பு என்ன? 1. கீழே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். அப்போ 2. இந்த மாதிரி நமக்கு வந்து இப்போ T2 divide by T1 2 வந்துடுச்சு. T3 divide by T2 2 வந்துடுச்சு. அப்போ இது சமம் அப்படின்னு நம்ம எடுத்து எழுத முடியாது. ஏன்னா சப்போஸ் நமக்கு வந்து T4 divide by T3 வந்து நமக்கு இந்த ரெண்டு வரலன்னா இது பெருத்தொடர் வரிசை கிடையாது. சரிங்களா? ஈக்குவல் T4ஓட மதிப்பு என்ன? 4. T3யோட மதிப்பு என்ன? 2. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. நமக்கு பாருங்க, மூணுத்துக்குமே ஆன்சர் சமமாக 2 தான் வந்திருக்கு. இப்போ therefore T2 divide by T1 equal T3 divide by T2 equal T4 divide by T3 equal 2. ஏன்னா மூணுத்துக்குமே நமக்கு வந்து 2 தான் கிடச்சிருக்கு. சரிங்களா? Therefore கொடுக்கப்பட்ட தொடர் வரிசை பெருக்கு தொடர் வரிசை ஆகும் அப்படின்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துட்டாங்க நமக்கு? 5, 25, 50, 75. சரிங்களா? இப்போ T1ஓட மதிப்பு என்ன? 5. T2ஓட மதிப்பு என்ன? 25. T3யோட மதிப்பு என்ன? 50. T4ஓட மதிப்பு என்ன? 75. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? T2 divide by T1 equal T2ஓட மதிப்பு என்ன? 25. T1ஓட மதிப்பு என்ன? 5. இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு அஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு 25. இப்போ T2 divide by T1ஓட மதிப்பு என்ன? 5. அடுத்து பாருங்கள், T3 divide by T2 கண்டுபிடிக்கலாமா? ஈக்குவல் T3யோட மதிப்பு என்ன? 50 டிவைட் பை T2ஓட மதிப்பு என்ன? 25. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓ 25 25, 50 எத்தனை இருக்குது? 2 இருக்குது. இப்போ 2 25 50. இப்போ என்ன வரும் நமக்குங்க? 2ன்னு வருமா? நமக்கு ரெண்டு சேமாக வரல. அப்போ T2 divide by T1 not equal T3 divide by T2.
பொம்படிக்கு ஒரு ரூபா,
ஏன் வந்து நம்ம கண்டுபிடிக்கலன்னா, இப்போ நமக்கு அடுத்த ஸ்டெப்லேயே வந்து இப்போ வந்து இங்கே ஒரு நம்பராக இருக்குது, இங்கே ஒரு நம்பராக இருக்குது.
பொம்படிக்கு ஒரு 4 ரூபா வந்தீங்கன்னா அந்த லேடிக்கு காசு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துரு.
சேம் ஒரே மாதிரி நம்பராக இருந்தால் மட்டும்தான் அடுத்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா சப்போஸ் அது மாறி வந்துடும் அப்படின்றதுக்காக அதை கண்டுபிடிப்போம். இங்கே நமக்கு வந்து வேறு வேறு நம்பர் தான் இருக்குது.
இந்த காசெல்லாம் உனக்கு சரிண்ணா.
அப்போ not ஈக்குவல் கொடுக்கப்பட்ட தொடர் வரிசை பெருக்க தொடர் வரிசை அல்ல அப்படின்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
இப்போ என் காசு சம்பளம் வந்துடும். பாப்பா பொண்ணு வந்து.